Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் 4. தன்னையும் மறந்து இந்தரை அவள் மாமா என்று அழைத்ததை யமுனா உணரவே இல்லை. சிறு வயதில் இருந்தே இந்தரை அப்படித்தான் அவள் அழைத்து பழகியிருந்தாள். என்றாலும் திருமணம் முடிந்த மறுநாள் சீதாலட்சுமி எதற்கோ இந்தரை அழைக்க அதை சொல்ல வந்த யமுனா வழக்கம் போல அத்தை உங்களை கூப்பிடுறாங்க மாமா என்றிருந்தாள். அப்போது இருந்த மனநிலையிலும் யமுனா தன் மறுப்பையும் மீறி இந்த திருமணத்திற்கு சம்மதித்திருந்த கோபத்திலும் இருந்தவன், இனி என்ன அப்படி கூப்பிடாத, இது போல நீ என்ன கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல, நீ பேர் சொல்லி கூட என்ன கூப்பிடு என்று முகத்தில் அடித்தது போல கூறியிருந்தான் இந்தர். அதற்கு பிறகு இத்தனை மாதங்களில் மறந்தும் கூட யமுனா மாமா என இந்தரை அழைக்கவில்லை. இதற்காக அவன் சொல்லி இருந்தது போல் பெயர் சொல்லியும் அவள் கூப்பிட்டதில்லை. பொதுவாக வாங்க போங்க என்பதோடு நிறுத்திக் கொள்வாள். அதோடு அவர்களுக்கு இடையேயான பேச்சும் ஓரிரு வார்த்தைகளில் முடிந்து விடுவதால் பெரிதாக பேசுவதற்கு இருவருக்கும் இடையில் எதுவும் இல்லாமல் போனது. இன்று தன்னையும் மீறி பதட்டத்திலும் அழுகையை கட்டுப்படுத்த முயன்றதிலும் இப்படி அழைத்து விட்டிருப்பது இந்தருக்கு புரிய அவளையே பொறுமையாக கவனித்தபடி உணவு மேசையில் அமர்ந்திருந்தான் இந்தர். ஆனால் இதையெல்லாம் கவனிக்காத யமுனா இந்தர் சாப்பிட வரும் நேரத்திற்கு முன்பே அனைத்தையும் தயாராக வைத்தே பழகியிருந்தவள். இன்று அவன் வந்து காத்து கொண்டிருப்பதில் உண்டான பதட்டத்தோடும் சற்று முன் தன் அக்கா பேசியிருந்ததில் உண்டான தாக்கமும் சேர லேசான தடுமாற்றத்தோடு 2 சப்பாத்தியை மட்டும் வேகமாக செய்து முடித்து கொண்டு வந்து இந்தரின் முன் வைத்தாள் யமுனா.
அவளின் இறுகி சோர்ந்த முகமும் சிவந்திருந்த கண்களையும் கண்டவனுக்கு பாவமாக இருக்க தன் முன் இருந்த உணவை சாப்பிடக்கூட தோன்றாது யமுனாவையே பார்த்திருந்தான் இந்தர். ஆனால் அவளோ இப்படி ஒருவன் தன்னை கவனித்துக் கொண்டிருப்பதை கூட கவனிக்காமல் அடுத்து அவனுக்கு குடிக்க தண்ணீர் கொண்டு வந்து வைத்துவிட்டு கை கழுவும் இடத்திற்கு சென்று கையை துடைப்பதற்கு டவல் இருக்கிறதா என சரிபார்த்து அதை கொண்டு வந்து மாற்றி வைத்து கொண்டிருந்தாள். இப்படியே புரோகிராம் செய்யப்பட்ட ரோபோவை போல் அடுத்தடுத்து அவள் வேலைகளை கவனிக்க துவங்க, இவ என்ன இந்த வீட்டுக்கு வேலை செய்யவே வந்தது போல நடந்துக்கிறா என்று இத்தனை மாதங்களில் எத்தனையோ முறை தோன்றிய அதே கேள்வியே இன்றும் இந்தருக்கு தோன்றியது. ஆரம்பத்தில் தான் அத்தனை சொல்லியும் கேட்காமல் இந்த திருமணத்தை செய்து கொண்டவள்தானே, எப்படியோ போகட்டும் என்ற கோபம் இந்தருக்கு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவனுள் இருந்த மனிதாபிமானம் கொஞ்சம் கொஞ்சமாக திருமணம் என்ற பெயரில் அவளை இங்கு அழைத்து வந்து கொடுமைப்படுத்துகிறோமோ என்று கூட யோசிக்க செய்தது. ஏதோ ஒரு கோபத்தில் அவள் எப்படி போனால் எனக்கு என்ன, என் வேலைகள் எனக்கு சரியாக நடந்தால் போதும் என்று மட்டும் பார்த்து கொண்டு மிகவும் சுயநலமாக வாழ்வதாக கூட பல நேரங்களில் நினைத்துள்ளான் இந்தர். ஆனால் இதற்காக கூட யமுனாவிடம் இயல்பாக சென்று பேசவோ பழகுவதோ அவனால் முடியவே இல்லை. இதோ இப்போதும் கூட அது போலவே என்ன பிரச்சனை என கேட்க மனம் எண்ணினாலும் அது இயல்பாக வார்த்தைகளாக அவனுக்கு வெளிவரவில்லை. அதில் பழக்கம் போல் அமைதியாக சாப்பிட்டுவிட்டு இந்தர் எழுந்து உள்ளே சென்றுவிட அப்படியே ஓய்ந்து போய் சோஃபாவில் அமர்ந்து விட்டாள் யமுனா. சிறு வயதில் இருந்தே யமுனாவை சீண்டி அழ வைப்பதுதான் அவளின் இரு அக்காக்களின் முக்கிய வேலையாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட வயது வரை அவர்களின் அன்புக்கு ஏங்கி அவர்களோடு விளையாட ஆசைப்பட்டு அவர்களின் பின்னாலேயே சுற்றி வந்து பின் அவர்கள் இருவரும் தன்னை சேர்த்து கொள்ளப் போவதில்லை என்று புரிந்து ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் எதிர்பார்ப்பதை முற்றிலுமாக நிறுத்தி கொண்டிருந்தாள் யமுனா. அவர்கள் என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் அது தன்னை பாதிப்பதை முகத்தில் கூட காண்பித்துக் கொள்ளாத அளவிற்கு அனைத்தையும் அமைதியாக கடந்து செல்ல பழகி கொண்டிருந்தவளுக்கு சில நேரங்களில் இது போன்ற வார்த்தைகளோ செயல்களோ வெகுவாக பாதித்தும் விடுகிறதுதான். அப்படி என்னதான் இவளை மனதளவில் காயப்படுத்துவதில் அவர்களுக்கு சந்தோஷமோ தெரியவில்லை. தன்னை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்தருக்கும் அவளுக்குமான உறவை பற்றி கங்கா பேசியது யமுனாவுக்குமே தெளிவாக புரிந்தாலும் ஏனோ அந்த வார்த்தை வெகுவாகவே யமுனாவை மனதளவில் பாதித்து இருந்தது. இதுதான் தன் வாழ்க்கை என்று அறிந்தே ஏற்றுக்கொண்டு இன்று வரை அதை பற்றி கவலைப்படாமல் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட யாராவது ஒருவர் இதை பற்றி பேசும்போதோ குத்தி காண்பிக்கும் போதோ மனம் வலியால் துடிப்பதை அவளால் தடுக்க முடியவில்லை. அதில் அப்படியே எங்கோ வெறித்து கொண்டு அமர்ந்து விட்டாள் யமுனா. அதே நேரம் அவளின் அலைபேசி மீண்டும் சினுங்கியது. அதில் அலைபேசியை எடுத்து பார்த்தவள் இப்போது காவேரி அழைப்பதைக் கண்டு அடுத்து இவள் என்னவெல்லாம் பேசப் போகிறாளோ என தோன்ற அவள் என்ன பேசினாலும் எப்போதும் போல் அதை அமைதியாகவே எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனநிலையோடே அலைபேசியை ஏற்றிருந்தாள் யமுனா. என்ன போனை உடனே எடுத்துட்ட? வழக்கம் போல வேலை இருக்குன்னு போனை எடுக்காம சீன் போடுவான்னு இல்ல நினைச்சேன் என்று குத்தலாக கேட்டாள் காவேரி. நான் ஏங்கா அப்படி பொய் சொல்ல போறேன், நிஜமாவே வேலையா இருந்து இருப்பேன் என்றாள் யமுனா. ஓ, அப்போ வேலையை முடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துல கூப்பிடுறேன்னு சொன்னியே, ஏன் கூப்பிடல என்று இடையில் புகுந்து கேட்டிருந்தாள் கங்கா. அதுவே இருவரும் போனை ஸ்பீக்கரில் போட்டு பேசுவதை யமுனாவுக்கு புரிய வைக்க, அது இப்போதான் வேலை முடிஞ்சதுக்கா, உங்களுக்கு தான் கூப்பிட நினைச்சேன், நீங்களே கூப்பிட்டீங்க என்றாள் யமுனா. நீதானே நம்பிட்டோம் என்று கேலியாக காவேரி கூறவும், அப்படி என்னம்மா உனக்கு அங்க வெட்டி முறிக்கிற வேலை, மாமியாரா நாத்தனாரா யார் தொல்லையும் இல்ல, ஜாலியா ரெண்டே ரெண்டு பேருக்கு சமைக்க என்னமோ சீன் போடுறியே என்றாள் அவள் வீட்டில் தினமும் நடக்கும் பஞ்சாயத்தை மனதில் வைத்து கங்கா. இதற்கு என்ன பேசுவது என தெரியாமல் யமுனா அமைதியாக இருக்க, என்னடி சத்தத்தையே காணோம், என்னடா நாம செய்யற திருட்டுத்தனம் எல்லாம் தெரிஞ்சிருச்சேன்னு முழிக்கிறியா என்றாள் காவேரி. நான் ஏங்கா அப்படியெல்லாம் செய்ய போறேன் என்று சோர்வான குரலில் கேட்டாள் யமுனா. என்னது ஏன் செய்ய போறியா? நீ அதை மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்க, ஏன்னா நீ தான் இப்போ சென்னைக்காரி ஆயிட்டியே என்றனர் நக்கலாக இருவரும். இப்படி ஒரு முடிவுக்கு வந்துவிட்டிருப்பவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்பது போல் யமுனா அமைதியாகிவிட, என்ன உண்மையை சொன்னதும் சத்தத்தையே காணோம் என்றாள் கங்கா. அதெல்லாம் எதுவும் இல்லக்கா, நான் இல்லைன்னு சொன்னாலும் நீங்க நம்ப போறது இல்லை, அதான் நான் அமைதியாகிட்டேன் என்றாள் யமுனா. அடேயப்பா, சென்னைக்கு போனதுக்கப்புறம் நல்லா பேசக்கூட கத்துக்கிட்ட போலையே என்று காவேரி நக்கலாக கூறவும், ஆமா இந்தர் மாமா அங்க உன்கிட்ட பேசக்கூட மாட்டாரே, அப்புறம் நீ யார்கிட்ட பேசி இதெல்லாம் கத்துக்கிட்ட என்றிருந்தாள் வேண்டுமென்றே கங்கா. இப்போது யமுனா எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாகவே இருக்க, சரி சரி போன் செஞ்ச விஷயத்தை முதல்ல பேசு என்று கங்காவுக்கு எடுத்து கொடுத்தாள் காவேரி. அதில் இப்போது அடுத்து என்ன பிரச்சனை வரப்போகிறதோ என்பது போல அவர்கள் பேசுவதை கேட்க யமுனா தயாரானாள். ஆமா, நீ ஊருக்கு என்னைக்கு வர என்று எடுத்ததும் காவேரி அதிகாரமாக கேட்கவும் ஏதோ நினைவில், ஊருக்கா, எதுக்கு என்றிருந்தாள் யமுனா. என்னது எதுக்கா? சென்னைக்கு போய் இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள சொந்த ஊர் திருவிழா கூட அம்மையாருக்கு மறந்து போச்சா என கங்கா எரிச்சலோடு சொல்லவும், திருவிழா மட்டும் இல்ல, அதுக்கடுத்து மனோஜ் கல்யாணமும் இருக்கு, அதாவது மேடமுக்கு ஞாபகம் இருக்கா என்றிருந்தாள் காவேரி. அப்போதே நேற்று இதை பற்றி சீதாலட்சுமி பேசியது நினைவுக்கு வரவும் மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்டவள் சற்று நேரத்தில் இவர்கள் பேசியதில் குழம்பி இதை கூட மறந்துவிட்டு அவர்களிடம் வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டிருப்பதை உணர்ந்து நாக்கை கடித்தாள் யமுனா. பின்பு, ஓ அத சொல்றீங்களாக்கா, நான் வேற எதுவோன்னு நினைச்சேன் என்றாள் சமாளிப்பாக. யமுனா, அடியை சும்மா சமாளிக்காத, உன்னை எங்களுக்கு தெரியாதா? உனக்கு இப்போ திருவிழாவும் ஞாபகம் இல்ல, மனோஜ் கல்யாணமும் ஞாபகம் இல்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்களாவது உன் ஞாபகத்துல இருக்கோமா? இல்ல ஊரு உறவு எல்லாம் மறந்து போனது போல நாங்களும் யாருன்னு தெரியலையா என்று காவிரி கோபமாக கேட்கவும், என்னக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க, அது எப்படி மறக்கும்? திருவிழா கூட எனக்கு மறைக்கலக்கா. காலையில கூட அத்தை இதை பத்தி தான் பேசினாங்க, நான் திடீர்னு நீங்க கேட்கவும் கொஞ்சம் குழம்பிட்டேன் என்றாள் யமுனா. ஆமா ஆமா, இல்லையா பின்ன, புதுசா சென்னை வாழ்க்கை, காரு, பெரிய வசதியான வீடுன்னு பார்த்தா எல்லாம் மறக்கத்தானே செய்யும் என்று ஒரு மாதிரியாக இழுத்து நிறுத்தினாள் காவிரி. இப்படி ஒட்டியும் ஒட்டாம வாழும் போதே அவளுக்கு இதெல்லாம் மறக்குதே, இன்னும் இவன் நல்லா மட்டும் வாழ்ந்துட்டானா யாருடி நீங்கன்னு நம்மளை பார்த்து கேட்டாலும் கேப்பா என்றாள் இடக்காக கங்கா. இதில் சட்டென கண்ணீர் துளித்துவிட, நான் எதையும் மறக்கல, யாரையும் மறக்கல என்று யமுனாவிற்கு கத்த வேண்டும் போல இருந்தது. ஆனால் இவள் என்னதான் பேசினாலும் அதை புரிந்து கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ அவர்கள் தயாராக இல்லை எனும்போது என்ன பேசி என்ன பயன் என்று புரிந்து அமைதியாகவே இருந்தாள் யமுனா. நாங்க கேட்டதுக்கு இன்னும் நீ பதில் சொல்லல, ஊருக்கு எப்போ வருவ என்று மீண்டும் காவிரி கேட்கவும், தெரியலக்கா, அவங்க வேலையை பொறுத்து தான் முடிவு செய்யணும் என்று சமாளிப்பாக கூறினாள் யமுனா. வேலையை பொறுத்து முடிவு செய்ய திருவிழா என்ன நேத்து முடிவு செஞ்சு இன்னைக்கு நடத்துற விஷயமா? காலம் காலமா இதே நேரத்துல நடக்கிறது தானே அது. எப்போ நடக்கும்னு இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்த உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாதா? அதுக்கு ஏத்தது போல பிளான் போடாம இப்போ வரைக்கும் சும்மா இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம் என்று இடையில் பூரணியின் குரல் ஆத்திரத்தோடு கேட்டது. அவர்கள் இருவரும் அலைபேசியை ஸ்பீக்கரில் போட்டு பேசிக் கொண்டிருப்பதை ஆரம்பத்தில் இருந்தே கவனித்துக் கொண்டிருந்த யமுனா இவ்வளவு நேரம் பூரணியும் அருகில் இருந்து அவர்கள் பேசியதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பதைக் கண்டு மனம் குன்றி போனாள் யமுனா. ஆனாலும் தன் குரலில் எதையும் காண்பித்துக் கொள்ளாமல், அப்படி இல்லம்மா, அவங்களுக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு தகுந்தது போல பிளான் போட்டுட்டு அப்புறமா சொல்றேன் என்று இழுத்தாள் யமுனா.
நீ என்ன பிளான் போட்டு என்ன சொல்ல போற? நீங்க திருவிழாவுக்கு வராம இருக்க முடியுமா? இல்ல கல்யாணத்துக்கு தான் வராம இருக்க முடியுமா? ரெண்டத்துக்கும் வந்தே தான் ஆகணும். அதை என்னைக்கு வாரீங்க என்னன்னு சொன்னாதானே அதுக்கு தகுந்தது போல நாங்க எல்லா ஏற்பாடும் செய்ய முடியும். இங்க உங்க அப்பாரு என்ன பங்களாவா கட்டி வச்சிருக்காரு? தீப்பெட்டி சைஸ்ல ஒரு சின்ன வீடு, இதுல எல்லா ஏற்பாடும் செய்யணும். இந்த அழகுல உனக்கு புதுசா கல்யாணம் ஆகி வேற தொலைச்சிருக்கு. இதுக்கு முன்னன்னா ரெண்டு பொண்ணுங்களுக்கு மட்டும் ஏற்பாடு செஞ்சா போதும். ஆனா இப்போ அப்படியா? மூணாவதா உனக்கும் சேர்த்து தானே நான் ஏற்பாடு செய்யணும். அப்புறம் நாளைக்கு வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய நான் சரியா கவனிக்கலன்னு என்ன யாரும் குறை சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். இந்த லட்சணத்துல இந்தர் உங்க அப்பாவுக்கு அக்கா பையன் வேற. அவங்க அக்கா பையன்னா சும்மாவே ஆடுவாரு இந்த மனுஷன் என்று சிடுசிடுத்தார் பூரணி. எப்போதும் பூரணி யமுனாவிடம் பேசும் முறை இதுதான் என்றாலும் இன்று தன்னை மட்டும் இல்லாமல் இந்தரையும் சேர்த்து இப்படி பேசியதை யமுனாவால் அத்தனை எளிதாக ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லவே முடியவில்லை. அவளின் நேசம் கொண்ட மனம் அவர்களை சட்டென்று ஏதாவது சொல்லிவிட எண்ணி துடித்தாலும் மிக கடினப்பட்டு அதை அடக்கிக் கொண்டவள், நீங்க பெருசா எந்த ஏற்பாடும் செய்ய வேண்டாமா, எப்பவும் போல நீங்க அக்காங்களுக்கு மட்டும் என்ன செய்வீங்களோ அதையே செய்யுங்க போதும் என்றிருந்தாள் உணர்வுகளற்ற குரலில் யமுனா. இந்த ரோஷத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நாளைக்கு இங்க வந்து உங்க அப்பா முன்னாடி போலியா கண்ணை கசக்கிட்டு நீ நின்னா அந்த மனுஷன் என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம நேரா வந்து என் மேலதான் பாய்வாரு என்றார் பூரணி. இதற்கு பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள் யமுனா. ஏனெனில் இதுவரை அப்படி தனக்கென எதையும் கேட்டு தன் தந்தையின் முன் சென்று நின்றதே இல்லை யமுனா. சிறு இடைவெளிக்கு பின், சரி என்னவோ செய்யி, வரியா வரலையான்னு சீக்கிரம் முடிவு செஞ்சு சொல்லு என்று, நீ வந்தாலும் வரவில்லை என்றாலும் எனக்கு கவலையே இல்லை என்பது போலான குரலிலேயே பேசிவிட்டு அலைபேசியை துண்டித்திருந்தார் பூரணி. இப்போது இவர்கள் எதற்கு அழைத்தார்கள்? திருவிழாவுக்கு வா என சொல்லவா, இல்லை ஊருக்கு வரவேண்டாம் என சொல்வதற்காகவா என புரியாமல் தன் கையில் இருந்த அலைபேசியை அப்படியே நெற்றியில் பதித்தபடி தலை குனிந்து விழி மூடி அமர்ந்து விட்டாள் யமுனா. இவற்றையெல்லாம் அறைக்குள் இருந்து கேட்டுக்கொண்டிருந்தான் இந்தர். அவனுக்கு முழுமையாக அவர்கள் பேசியது அனைத்தும் புரியவில்லை என்றாலும் ஊருக்கு வருவதை பற்றியும் திருவிழாவை பற்றியும் தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது புரிய மதியம் சீதாலட்சுமி அழைத்ததே அப்போதுதான் அவனின் நினைவுக்கு வந்தது. வீட்டிற்கு வந்ததும் இதை பற்றி யமுனாவிடம் பேச மறந்ததை எண்ணி தன் தலையில் கை வைத்து கொண்டான் இந்தர். நாளை காலை முதல் வேலையாக கல்லூரிக்கு கிளம்பும் முன் இதை பற்றி அவளிடம் தெளிவாக பேசிவிட வேண்டும் என்று யோசித்தவாறே உறங்கி போனான் இந்தர். அதே நேரம் சாப்பிடக்கூட தோன்றாமல் சோஃபாவில் விழி மூடி அமர்ந்திருந்த யமுனாவின் மனம் முழுக்க ஏதோ ஒரு வெறுமை நிரம்பி வழிந்தது. தன் நிலையை எண்ணி அவளுக்கு கண்ணீர் கூட வரவில்லை. ஏனோ மனம் சொல்ல முடியாத ஒரு வேதனையில் வலியில் துவண்டு போயிருந்தது.
சிறு வயதில் இருந்தே அவள் ஒதுக்கப்பட்ட ஒரு குழந்தை போல்தான் அந்த வீட்டில் வளர்ந்தாள். ஏனெனில் அவள் அந்த வீட்டில் மூன்றாவதாக பிறந்த பெண் குழந்தை. பெரிதாக வசதிகள் எதுவும் இல்லாத சாதாரண நடுத்தர குடும்பத்திற்கும் குறைவான வசதி கொண்ட குடும்ப பின்னணிதான் யமுனாவின் குடும்பத்தாருடையது. யமுனாவின் தந்தை வரதனின் சொற்ப வருமானம் மட்டுமே அந்த மொத்த குடும்பத்திற்குமான ஆதாரம். ஏற்கனவே 2 பெண் குழந்தைகளை வைத்து கொண்டு வரும் கொஞ்ச வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்த பூரணிக்கு மாத இறுதி வந்தாலே கையில் பணம் இருக்காது. இந்த நிலையில் கங்கா பிறந்து 6 வருடங்களுக்கு பின் மீண்டும் தான் கருவுற்று இருக்கும் விஷயமே சற்று தாமதமாகத்தான் தெரிய வந்தது. அதை அறிந்த நொடி மறுபடியும் இன்னொரு குழந்தையா என்ற அதிர்வுதான் பூரணிக்கு உண்டானது. ஏனெனில் ஏற்கனவே 2 பெண் குழந்தைகளை வைத்துக்கொண்டு தேவைகளுக்கும் வருமானத்திற்கும் இடையில் போராடி கொண்டிருப்பவருக்கு மேலும் ஒரு சுமையாகவே தெரிந்தாள் யமுனா. இந்நிலையில் இன்னொரு குழந்தை பிறந்தால் அதை எப்படி வளர்ப்பது என்ற கவலையே பெரிதாக அவரை தாக்க சட்டென ஒரு முடிவுக்கு வந்தவராக தன் கணவர் வீடு திரும்பும் நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்க துவங்கினார் பூரணி. இப்போதே 10 வயதில் இருக்கும் காவேரிக்கும் 6 வயதில் இருக்கும் கங்காவுக்கும் என்ன சேர்த்து வைத்திருக்கிறாய் என கேட்டு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் உறவினர்களும் பூரணியின் வயிற்றில் புலியை கரைத்து கொண்டிருந்தனர். இதில் புதிதாக ஒன்றை பெற்று எடுத்து வளர்த்து என்று நினைக்கும் போது பூரணிக்கு மயக்கமே வந்தது. அதில் தீவிரமாக யோசித்து ஒரு திடமான முடிவுக்கு வந்தவர் வரதன் வீட்டிற்கு வந்ததும் மீண்டும் தான் கருவுற்றிருக்கும் விஷயத்தை பற்றி அவரிடம் கூறி இதை கலைத்துவிட வேண்டும் என்று சேர்த்தே சொல்ல அவரோ துளியும் யோசிக்காமல் திட்டவட்டமாக அதை மறுத்தார். என்ன பேசுற பூரணி நீ? நம்ம குடும்பத்துல இதெல்லாம் வழக்கமே இல்லை. குழந்தைய கலைக்கிறதெல்லாம் பாவம், அதுவும் ஒரு உயிர் பூரணி, கிட்டத்தட்ட இது கொலைக்கு சமம். புரிஞ்சுதான் பேசுறியா நீ என்று கோபமாக கத்தினார் வரதன். எனக்கு மட்டும் என்னங்க இதை கலைக்கணும்னு ஆசையா என்ன? ஆனா வர்ற வருமானம் நமக்கே போதல, இதுல என்ன வேற என்ன செய்ய சொல்றீங்க என்றார் அழுகையோடு பூரணி. என்ன செய்யன்னு கேட்டா நான் என்ன சொல்ல? இப்படி ஒரு குழந்தை இப்போ வேணும்னு நாம எதிர்பார்க்கவும் இல்லை, ஆசைப்படவும் இல்லை. குழந்தைய கொடுத்த கடவுளுக்கு அதை எப்படி காப்பாத்தணும்னு கூட நல்லா தெரியும். எல்லாம் தானா நடக்கும் என்றார் வரதன். இதெல்லாம் பேச நல்லாதாங்க இருக்கும், ஆனா நிஜத்துல என்று பூரணி மீண்டும் துவங்கவும், போதும் பூரணி, இனி உன் வாயிலிருந்து இதை பத்திய பேச்சே வரக்கூடாது என ஒருவித அழுத்தத்தோடு அவர் சொல்லி சென்றுவிட, அன்றில் இருந்து வேண்டா வெறுப்போடு யமுனாவை சுமந்ததாலோ என்னவோ பூரணியை பொறுத்தவரை இவள் வேண்டாத பிள்ளையாகவே மாறிப்போனாள்.
குழந்தை பிறந்த பிறகும் யமுனாவுக்கு என பூரணி எதுவுமே வாங்கியதில்லை. அவளின் அக்காக்களின் பழைய உடைகள் முதல் பொம்மைகள் வரை உடைந்து கிழிந்ததாக இருந்தாலும் அதை கொடுத்தே யமுனாவை வளர்த்தார் பூரணி. அதோடு தன் விருப்பத்தை மீறி பிறந்த குழந்தை என்ற வெறுப்போ இல்லை தன் பேச்சை கணவன் கேட்காததினால் சுமக்க வேண்டிய தேவையில்லாத பொறுப்பு என்று நினைத்தாரோ என்னவோ, யமுனாவை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையிலேயே பார்த்தார் பூரணி. எப்போவாவது இதையெல்லாம் நேரில் காண நேரும்போது மனம் தாங்காமல் வரதன் கேள்வி கேட்டுவிட்டால் அவ்வளவுதான். அவரின் வருமானத்திற்கு 2 பிள்ளைகளே போதும் என தான் சொன்னதை கேட்டிருந்தால் இன்று இந்த நிலை வந்தே இருக்காதே என்று துவங்கி அவர் அதிகம் சம்பாதித்து வந்து கொடுத்தால் தானும் அவளுக்கு எல்லாம் செய்வதாக பேசிக்கொண்டே செல்வார் பூரணி. இதில் ஒரு கட்டத்தில் யமுனாவுக்கு மட்டும் இல்லை, தனக்காக கூட எதற்கும் வாயையே திறப்பதில்லை வரதன். ஆனால் மனம் பொறுக்காமல் எப்போவாவது தன் அக்காவிடம் இதையெல்லாம் சொல்லி வருத்தப்படுவார் வரதன். சீதாலட்சுமியுமே இதை கவனித்துக் கொண்டுதான் இருப்பார். மற்ற பெண்களிடம் காண்பிக்கும் அன்பும் அக்கறையும் ஒரு நாளும் யமுனாவிடம் காண்பிக்கப்பட்டதே இல்லை. யமுனா என்ன செய்தாலும் செய்யாவிட்டாலும் சிடுசிடுப்பும் திட்டுமே பூரணியிடம் இருந்து அவளுக்கு கிடைக்கும். இதையெல்லாம் பார்த்தே வளர்ந்ததாலோ என்னவோ காவிரியும் கங்காவும் கூட யமுனாவை இப்படித்தான் நடத்துவார்கள். இதில் மாறுபட்டது அவளின் தந்தையும் சீதாலட்சுமியும் மட்டுமே. அவர்கள் இருவரும் தான் கொஞ்சமாவது யமுனாவிடம் அன்போடு நடந்து கொள்வார்கள். அதேபோல் அவளின் அளவுக்கு சரியாக இல்லாமல் அக்காக்கள் உபயோகித்து பழையதாகி போன உடைகளையே போட்டுக்கொண்டு அது தோளில் இருந்து வழிவதை தடுக்க ஆங்காங்கே சேஃப்டி பின் போட்டுக்கொண்டு சுற்றுவாள் யமுனா. இதையெல்லாம் பார்க்க முடியாமல் சீதாலட்சுமி தான் அவரால் முடிந்த அளவுக்கு குறைந்த விலையில் ஏதாவது உடை வாங்கி தருவார். சில நேரங்களில் வரதனுமே இதேபோல் சீதாலட்சுமி மூலம் எதையாவது வாங்கி தருவது உண்டு. ஏனெனில் அவராக வாங்கி கொண்டு வந்தால் மற்ற பெண்களுக்கு செய்யாமல் யமுனாவுக்கு மட்டும் செய்வதாக பிரச்சனை கிளம்பும். இல்லையெனில் மூவருக்கும் வாங்க வேண்டி வரும். அதற்கு அவரிடம் பணம் இருக்காது. அதோடு பூரணி மற்றவர்களுக்கு தேவையானதை செய்வதால் யமுனாவுக்கு மட்டும் இப்படி எதையாவது செய்வார் வரதன். இதில் கூட மற்ற இருவரும் யமுனாவுக்கு மட்டும் வாங்கி தருவதாக சொல்லி சீதாலட்சுமியிடம் சண்டைக்கு நிற்பார்கள். ஏன் உங்களுக்கு தான் உங்க அம்மா செய்யறாளே, யமுனாவுக்கு செய்யதான் இங்க யாருமே இல்லை, அதான் நான் செய்யறேன் என்று ஒளிவு மறைவு இல்லாமல் பூரணியின் முன்பே பேசிவிடுவார் சீதாலட்சுமி. அதில் கொஞ்சம் சலசலப்பு எழுந்தாலும் எப்போதும் சீதாலட்சுமியிடம் வம்பு வைத்துக் கொள்ள மாட்டார் பூரணி. காரணம், தனி ஒரு பெண்ணாய் யாரையும் எதிர்பார்த்து நிற்காமல் தன் வாழ்க்கையை பார்த்து கொள்ளும் திடம் நிமிர்வும் அவரிடம் அதிகம் உண்டு. யாருக்காகவும் எதற்காகவும் அடிபணிந்து செல்லும் வழக்கம் அவரிடம் கிடையாது. சீதாலட்சுமியை பொறுத்தவரை யார் செய்ததாக இருந்தாலும் சரி என்றால் அது சரி, தவறென்றால் அது தவறுதான். அதோடு வரதனுக்கு தன் அக்கா என்றால் அவ்வளவு மரியாதை. வேறு எதற்கும் பெரிதாக குரல் கொடுக்காதவர் சீதாலட்சுமி விஷயம் என்றால் மட்டும் யோசிக்காமல் முன்வந்து நிற்பார். இதனால் பூரணி அதிகம் சீதாலட்சுமியிடம் வைத்துக் கொள்ளவே மாட்டார். அன்று தொடங்கியது அதன் பின் அப்படியே யமுனாவுக்கு பழகிவிட்டது.
இப்போதும் இவர்கள் பேசியது எல்லாம் பெரிதாக அவளை பாதிக்கவில்லை என்றாலும் இந்தரையும் அதேபோல் அவர்கள் பேசுவதையும் நடத்துவதையும் அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதேபோல் தன் மேலான கோபமும் வெறுப்பும் இந்தரின் மீது பிரதிபலிப்பதையும் அவள் விரும்பவில்லை. இதை எப்படி சரி செய்வது, தடுப்பது என புரியாத குழப்பத்தோடே இருளில் அமர்ந்திருந்தாள் யமுனா.